اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد، أحق ما قال العبد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا، وإن لم تغفر لنا وترحمنا، وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين، وأن تغفر لنا وترحمنا، وإذا أردت بقوم فتنة فتوفنا غير مفتونين. اللهم إنا نسألك حبك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك. யா அல்லாஹ், நல்ல அமல்களை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். இன்னா நஸ்அலுக ஃபேலல் கைராத், நல்ல அமல்களை செய்வதற்குண்டான தௌஃபீக்கை கேட்கிறோம் அல்லாஹ். வ தர்க்கல் முன்கராத், ஹராமான விஷயங்கள், தடுக்கப்பட்ட விஷயங்கள், இவைகளையெல்லாம் நாங்கள் விட்டுவிடுகின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக ஆக்கி வைப்பை ஆக்கி வைப்பாயா. வஹுப்பல் மசாக்கின், ஏழைகளை பிரியப்படுபவர்களாக ஆக்கி வைப்பாயா. ஏழைகளின் மீது எங்களுக்கு அன்பை தருவாயா. ஏழைகளை கருணையான பார்வையை கொண்டு பார்க்கும் பாக்கியத்தை தருவாயா. வான் தக்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறோம் அல்லாஹ். வதர்ஹமனா, எங்கள் மீது நீ அருள் புரிய வேண்டும் அல்லாஹ்.
எங்கள் மீது நீ இரக்கம் பட வேண்டும் அல்லாஹ். வைதா அரத்த பிகௌமின் ஃபித்னா, ஏதேனும் ஒரு கூட்டத்தாருக்கு பலாய் முசீபத்துகள் ஃபித்னாக்கள் சோதனைகளை கொண்டு நீ சோதிக்க வேண்டும் என்று நாடினால் ஃபதவஃபானா கைர மஃப்தூனி, அந்த சோதனைகளில் எங்களை சிக்காமல் யா அல்லாஹ் அதற்கு முன்பே எங்களை நீ அழைத்துக் கொள்வாயாக. அல்லாஹும்ம அஸ்அலுக ஹுப்பக், உன்னுடைய அன்பை கேட்கிறோம் அல்லாஹ். வ ஹுப்ப மன் யுஹிப்பு, உன்னை யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அவர்களுடைய அன்பை கேட்கிறோம் அல்லாஹ். வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக், எந்த அமல்கள் நாங்கள் செய்தால் உன்னை நெருங்க முடியுமோ அந்த அமல்களின் மீது எங்களுக்கு பிரியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பக அஹப்ப இலைனா மின் அன்ஃபுஸினா வ அஹ்லீனா வ மினல் மாஇல் பாரித். நாங்கள் எங்கள் உயிரை நேசிப்பதை விட, நாங்கள் எங்கள் குடும்பத்தாரை நேசிப்பதை விட, யா அல்லாஹ் குளிர்ந்த நீரின் மீது எங்களுக்கு உண்டான பிரியத்தை விட உன்னை பிரியப்படுபவர்களாக எங்களை ஆக்கி வை. உன்னுடைய நேசத்தை விரும்புபவர்களாக எங்களை ஆக்கி வை. யா அல்லாஹ் உன்னுடைய அன்பிற்குரியவர்களாக எங்களை ஆக்கி வை. ரஹ்மானே ரஹீமே, எந்த அமல்கள் செய்தால் உன்னுடைய அன்பை பெற முடியுமோ அந்த அமல்களை சந்தோஷமாக நாங்கள் செய்யும் பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.